சார், இப்போ குறிப்பிட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சினால அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
மிதுன ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவு இது நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் தான். அதாவது நம்ம கணக்குப்படி சொன்னால் ஜூலை பதிமூணுலேருந்து ஆரம்பித்து அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் நவம்பர் வரைக்கும் தான் இந்த இடைப்பட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். இதில் மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு இருகலாக ஒரு கஷ்டப்படுறாங்க, கஷ்டத்தில் சந்திக்கிறாங்கிற மாதிரி இருக்காது. குறிப்பாக இந்த படிக்கின்ற பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, இவங்களை பெற்றோர்கள் கொஞ்சம் கண்காணிக்கணும். மனசுக்குள்ள தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வருவதற்கு காரணங்கள் இருக்குது. இது பயந்துடக்கூடாது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வருதுன்னா என்ன கொண்டு வந்திருக்குது, என்ன கொண்டு போனதை சாப்பிட்ருக்கா இல்லையா, இப்படிங்கிற சிலதெல்லாம் இது இயற்கையாகவே பெற்றோர்கள் கடமை. எல்லா பெற்றோர்களும் எப்போதும் பண்ணணும். இப்போ இந்த மிதுனத்தில் பிறந்த குழந்தைங்க உங்கள் வீட்டில் ஸ்கூலுக்கு போகுது, இல்லை நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மாவாக இருக்கிறீங்கன்னா நிச்சயம் உங்கள் பிள்ளைகளின் மேல் உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் பதிய வைக்கணும். அதே போல் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய திட்டங்களும் ஆசைகளும் ஒரு மாதிரியை தன்னோட தன்னோட கெட்டிக்காரத்தனத்தில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி காட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய திங்கிங் வரும். என்றைக்குமே பாருங்கள், மனுஷனுடைய மனசு ஒன்றை நினைக்கின்ற போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று முன்னாடி வந்துட்டு போகும். இதுதான் இயல்பு. அப்போ இந்த நேரத்தில் இந்த மிதுனத்தில் குருவும் இருக்கிறாரா, இவங்க எண்ணங்களுக்கு தூபம் போட்ட மாதிரி ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கு அது சம்பந்தப்பட்டவர்கள் வருவது, போவது, பேசுவது, அதில் டீல் ஆகிறது, இப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஏனென்றால் நீங்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு இந்த வக்ரக பெயர்ச்சியின் காரணமாக ஒரு எழுபது சதவிகிதம் தான் நீங்கள் தொட்ட காரியத்தை நீங்கள் தொடங்கி சக்சஸ் பண்ண முடியும். ஆக அதை மனசில் பதிய வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா வேலையும் பாருங்கள். இதில் இன்னும் சொல்ல போகணும்னா, நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு அங்கே ஏதோ துன்பங்கள் கஷ்டங்கள் ஏதாவது இருந்திருக்கலாம். இந்த துன்பங்கள் எல்லாம் குறையும். அந்நிய நாடுகளில் அந்நிய இடங்களில் வாழக்கூடியவங்க, வீட்டை விட்டுட்டு வெளியில் தூரங்களில் போய் வாழ்கிறவங்க, இந்த ஹாஸ்டலில் படிக்கிற பசங்க, இவங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் அந்த இருந்து வந்திருக்கக்கூடிய மன இறுக்கங்கள் எல்லாம் சற்று குறையும். எப்போதுமே இந்த சனி பகவானை பொறுத்தளவு அவர்தான் நிறைய விளையாட்டுகளுக்கு அதிபதி. கெடுக்கிறதோ கொடுக்கறதோ வாங்குறதோ, அதனால தான் அவருக்கு சனீஸ்வரன் பேர் வந்தது. அப்போ இந்த அமைப்புகளில் நிச்சயமாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் நன்மைகள் கூடும். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நாளாக சில பேர் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு வீட்டை கட்டி ஆகணும், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்ன்ட்டு. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தை வக்ரம் பெற்று சந்திக்கின்றார், பார்க்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதோ இடம் இருக்குது, ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திட்டமிடுதல் பிளான் பண்ணுறதெல்லாம் போனீங்கன்னா நிச்சயமாக கடகடன்னு கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதற்கு தேவைப்படுகிற பணமும் உங்ககிட்ட வரும்.
இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க இந்த ஒரு ஒரு விதமாக சொந்த தொழில் பண்ணுறவங்க, இந்த ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இதில் வருமானங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் ரொம்ப நாளாக ஒரு டீல் நடந்தது சார், வருமானமே வரல, அவங்க எப்போ கொடுப்பாங்கன்னே தெரியல, இப்படி மலைத்து போயிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்க கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் என்பது வளர்ச்சி பெறும். அதுலேயும் குறிப்பாக நிலபுலன் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா ஆறாம் இடம் என்பது விருட்சகம், அது கூடையவன் செவ்வாய். அப்போ நிறைய பேர் மிதுனத்தில் பிறந்தவங்க இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டி விற்கிறவங்க, அந்த கட்டுமானத்திற்கு தேவைப்படுகிற பொருள்களை விற்பனையாக பண்ணக்கூடியவங்க, மணல், சிமெண்ட்டு, கல், ஜல்லி, கம்பி இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இதுக்கு முன்னாடி இந்த வக்ரகதிக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் கொஞ்சம் வசதியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், முன்னேற்றமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு சில விஷயங்கள் கவனத்தில் கொள்ளணும். நேரத்துக்கு சாப்பிடணும், கொஞ்சம் தூக்கத்தை கவனிக்கணும், உடம்பு மேலே கவனம் வைக்கணும். நிறைய பேர்களுக்கு வயிற்று கோளாறு, ஜீரண கோளாறு, இந்த தோள் பட்டையில் பெயின் வர்றது, படரையில் பெயின் வர்றது, இதெல்லாம் நிறைய வரும். இன்றைக்கி கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் ப பல மணி நேரங்கள் அதில் உட்காந்துருக்கிறாங்க.
ஒரே இடத்துல உட்காந்து.
இவங்கெல்லாம் கொஞ்சம் இதுக்கு தகுந்த மாதிரி நடைப்பயிற்சியோ ஏதோ ஒன்று மேற்கொண்டு உங்களோட உடம்பையும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். இந்த மிதுனத்தில் பிறந்து வெளிநாடுகளுக்கு படிக்க போகிறேன்ட்டு போயிருப்பாங்கல்ல, இந்த பிள்ளைகளுக்கு சூப்பரான செட்டப்ஸ் எல்லாம் அமையும். எந்த கல்லூரிக்கு போகிறது, எங்கே போய் தங்குறது, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற பயத்தில் தான் போவாங்க எல்லாருமே. ஆனால் போகிற இடங்களில் நல்ல ஆதரவு இவங்களுக்கு கிடைக்கும். நல்ல பிரமாதமாக அங்கே உட்கார்ந்து படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஆதாயங்கள் நிறைய இருக்கும். பொதுவாகவே இந்த சனீஸ்வரனை பொறுத்தளவு மிதுனத்திற்கு அட்டமாதிபதி பாக்யாதிபதி. அப்போ அட்டமாதிபதியாக இருக்கிற காரணத்தால் உடலில் கவனமாக இருக்கணும். பாக்யாதிபதியாக இருக்கிற காரணத்தால் சொத்துக்களை சேர்க்க, வளர்க்க, நிமிக்க இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய வரும். கடன் பட்டாவது இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டங்கள், சுப செய்திகள், சுபகாரியங்கள், இப்படிப்பட்ட தன்மைகள் நிறைய வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆக மிதுனத்துக்கு பெரும் பெருசாக மோசம்னு சொல்கிறதுக்கு இல்லை, கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும்.
நன்றி சார்.
நன்றிம்மா.